ஆமா, சொல்லு, நான் சொல்றேன்.
நல்லா இருக்கே, நீங்க தான் வரைஞ்சீங்களா?
ஆ, எல்லா படமும் வரைவேன். நீங்க வீடியோ எடுங்க, படம் வரைகிறேன்.
தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிர ரசிகரான மன்னார்குடி கண்ணன் அவர்களுடைய வீடியோ ஒன்று இப்போது மீண்டும் இணையத்தில் வைரலாகிருக்கு. ஏற்கனவே இவர் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாச்சு. அதன் பிறகு தலைவரோட நிறைய ரசிகர்கள் வந்து இவருக்கு உதவியெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம ஏற்கனவே வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போது மீண்டும் ஒரு வீடியோ ஒன்று இணையத்தையே கலக்கிட்டு இருக்கு. அதாவது தலைவரோட தீவிர ரசிகரான கண்ணன் அவர்கள் வந்து தினசரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கடவுளோ அல்லது தலைவர் படத்தையோ வரைஞ்சி அதன் மூலமாக வருகிற சொற்ப வருமானத்தில் தான் அவர் வந்து வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்காரு. இவரை வந்து பார்க்குறவங்க ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக அவர் சொல்கிற விஷயம் வந்து நான் Rajinikanth ஐ வரைகிறேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து அதை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னே சொல்கிறாரு.
மன்னார்குடியா நீங்க?
ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு படம் வரைவேன்.
ஆ.
ஆமா, நான் ப- ஒரு படம் வரைஞ்சு காட்டுறேன். Rajinikanth Rajinikanth போடுறேன்.
இப்போ வந்து தலைவரோட புகைப்படத்தை வரைஞ்சி இப்போ மீண்டும் இணையத்தில் இவர் வந்து வைரல் ஆகிட்டுருக்காரு. இவரை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. தலைவரோட ரசிகர்கள் வந்து என்றைக்குமே கஷ்டப்படுறவங்களாக இருப்பாங்களே தவிர அடுத்தவங்க காசுக்கோ அல்லது அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தியோ அவங்க வந்து வாழ மாட்டாங்க. தலைவரோட உண்மையான ரசிகர்கள் என்றைக்குமே கஷ்டப்பட்டாலும் அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படாதவங்களாக தான் இருக்காங்க.